காணாக்கடின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எதனால வருது அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஏதாச்சும் உணவுப் பொருட்கள் பார்த்தோம் அப்படிங்கும்போது நம்ம எடுக்கிறோம், அந்த ப்ரோட்டீன்ஸ் நம்மளுக்கு ஒத்துக்கல அப்படிங்கும் போதும் நம்மளுக்கு இந்த மாதிரி வரும். நான்வெஜ் எடுக்கிறதுனால தான் வரும்னு கிடையாது. சில நம்ம வெஜிடபிள்ஸ் எடுக்கும் போதும் அவங்களுக்கு அந்த ப்ரோட்டீன்ஸ் ஒத்துக்கல அப்படின்னா கண்டிப்பாக அது வர ஆரம்பிக்கும். நார்மலாக கரப்பான் உணவுகள்னு சொல்லுவோம். கரப்பான் உணவுகள் அப்படின்னா நம்மளுக்கு காராமணி, கத்திரிக்காய், கருவாடு இந்த மாதிரியான உணவுகள்னாலையும் நம்மளுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்மளுக்கு வரலாம். ஸோ இதை வந்து ஃபுட் டெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். இதை நம்ம வீட்டில் கூட பண்ணிக்கலாம். எந்தெந்த உணவு ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு உணவு எடுத்து பார்க்கலாம். ஸோ அதில் வந்து எந்த உணவு எடுத்தால் அன்றைக்கி நைட்டு வந்து நம்மளுக்கு அரிப்பு, நமைச்சல் இதெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டிலேயே வந்து அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அந்த வகையான ப்ரோட்டீன்ஸ் வந்து நம்மளுக்கு ஒத்துக்காது. நம்ம பாடியில் பார்த்தோம் அப்படிங்கும்போது அந்த ப்ரோட்டீன்ஸ் நம்மளுக்கு உள்ளக்கு போச்சு அப்படின்னா என்ன பண்ணும்னா உள்ளே உள்ள நம்மளோட ஹிஸ்டமைன் செக்ரிஷனை வந்து அதிகப்படுத்தி விட்டுரும். ஸோ அந்த மாதிரி அதிகப்படுத்தி விடுது அப்படிங்கும்போது ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நமைச்சல், ஊறல், சில பேருக்கு எரியிற மாதிரி ஒரு சென்சேஷன், தடிப்பு தடிப்பாக வரும், பட்டை பட்டையாக வீங்க ஆரம்பிச்சிரும். பட்டை பட்டையாக வீங்கிட்டு நல்லா செவந்து போக ஆரம்பிக்கும். கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அரிப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த நைட் நேரத்தில் தான் ரொம்ப ஹெவியாக வந்து இருக்க ஆரம்பிக்கும். ஸோ அது பார்த்தோம் அப்படிங்கும் போது அது ஒரு டூ டேஸ் இருக்கும் நம்மளுக்கு. நம்ம யூரின் அவுட்புட் இல்லை வந்து நம்ம எடுக்க டைஜஷன் இதெல்லாம் ஆச்சு, ரெண்டு நாள் கழித்து பார்த்தோம்னா அது சரியாக ஆரம்பிச்சிடும். அந்த பிளட்டில் உள்ள இன்ஃபெக்ஷன் வந்து கொஞ்சம் கம்மியாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரெண்டு நாள் கழித்து திரும்பி அந்த பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அதே போல் பார்த்தோம் அப்படிங்கும் போது இந்த மாதிரி நம்மளுக்கு நமைச்சல் வருது நம்மளுக்கு. ஸோ அன்னைக்கு நைட்டு தாங்க முடியல, அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்குது, கை தானாக போய் அரிக்க ஆரம்பிச்சிருது, கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கும் போது ஸோ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா மிளகு கஷாயம் எடுத்துக்கலாம். ஸோ மிளகு கஷாயம் நம்ம எடுக்கும் போது உள்ளே உள்ள நம்ம டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணி நம்மளுக்கு யூரின் வழியாக வந்து வெளியில் அகற்ற ஆரம்பிச்சிடும். ஸோ மிளகு எடுத்துக்கலாம், ஒரு அஞ்சாறு மிளகு எடுத்துக்கலாம். ஸோ அதை நல்லா தட்டி போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சி வடிகட்டி நீங்கள் மிளகு கஷாயம் டெய்லி எடுத்துகிட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு வரும்போது உள்ளே உள்ள அந்த டாக்ஸின்ஸ் எல்லாம் நல்லாவே வந்து நம்மளுக்கு யூரின் வழியாக ஃப்ளஷ் அவுட் ஆக ஆரம்பிச்சிடும். அதே போல் நிறைய தண்ணி குடிக்கணும். எப்பயுமே நிறைய தண்ணி குடிக்கும் போது தான் அந்த யூரின் அவுட்புட் போக போக உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அரிப்பு, நமைச்சல் இதெல்லாமே வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். அதே போல் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி பொறி பொறியாக இருக்குது, பேச்சஸ் இருக்குது அப்படிங்கும் போது என்ன பண்ணலாம்னா குப்பை மேனி இலை, அதே போல் மஞ்சள், உப்பு, இது மூணையும் நல்லா வந்து அரைச்சிட்டு நம்ம அந்த பேஸ்ட்டை நல்லா உடம்புல தடவி குளிச்சுட்டு வரும்போது அந்த அரிப்பு எல்லாமே நல்லாவே வந்து கண்ட்ரோல் ஆக ஆரம்பிக்கும். இதை ஃபாலோ பண்ணாலே போதும்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R J R Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.